இந்திய கால்பந்து அணியின் ஜாம்பவானாக திகழும் சுனில் சேத்ரி தற்போது தன்னுடைய ஓய்வு குறித்து விளக்கி வருகிறார். இவர் திடீரென நேற்று சர்வதேச கால்பந்து போட்டியிலிருந்து தான் ஓய்வு பெறுவதாக அறிவித்தார். இது இந்திய கால்பந்து ரசிகர்களை அதிர்ச்சிக்குள்ளாக்கியது. 39 வயதான இவர் இந்திய அணிக்காக 19 வருடங்களா விளையாடி 150 போட்டிகளில் 94 கோல்களை அடிச்சிருக்காரு. இந்திய அணிக்காக அதிக போட்டிகளில் விளையாடிய ஒரு தலைசிறந்த வீரராக சுனில் சேத்ரி விளங்கி வர்றாரு. ஜூன் 6ஆம் தேதி இந்திய அணி குவைத் அணிக்கு எதிராக விளையாடுகிறது. இதுதான் அவருடைய கடைசி போட்டியா இருக்கும். இந்த நிலையில ஓய்வு முடிவை எடுத்தது குறித்து சுனில் சேத்ரி தன்னோட விளக்கத்தை தெரிவிச்சிருக்காரு. என்னுடைய ஓய்வு முடிவு உடல் சார்ந்த அம்சங்களை காரணமாக வைத்து வரல. நான் இன்னும் கட்டுக்கோப்பாக தான் இருக்கேன். என்னால் நல்லா ஓட முடியும். கடினமாக பயிற்சி மேற்கொள்வதில் எனக்கு எந்த கஷ்டமும் இல்லை. இந்த முடிவு என்னுடைய மனநிலை அம்சங்கள் தொடர்பாக வந்தது. எனது ஓய்வு முடிவு என்பது என்னுடைய உள்ளுணர்வு காரணமாக வந்தது. ஒரு வருடம் பெங்களூர் FC அணிக்காக விளையாடுவேன். அதன் பிறகு எவ்வளவு காலம் உள்ளூர் போட்டிகளில் விளையாடுவேன் என்பது எனக்கு தெரியாது. ஆனால் அதன் பின்பு நான் ஓய்வு எடுக்க விரும்புகிறேன். பயிற்சியாளராக ஆவது குறித்து நான் ஒருபோதும் சொல்ல மாட்டேன். அது குறித்து எனது ஓய்வு காலத்தில் நான் யோசிப்பேன். தற்போது என்னுடைய எண்ணத்தில் அது இல்லை. இந்திய கால்பந்து அணியின் பயிற்சியாளரை தவிர்த்து விராட் கோலியிடம் எனது ஓய்வு குறித்து தெரிவித்தேன். அவர் எனக்கு மிகவும் நெருக்கமானவர். அவர் என்னை புரிந்து கொள்கிறார் என இவ்வாறு சுனில் சேத்ரி தெரிவித்துள்ளார். சர்வதேச கால்பந்து போட்டிகளில் அதிக கோல்களை அடித்த வீரர்களின் பட்டியலில் சுனில் சேத்ரி 4வது இடத்தில் உள்ளார். மேலும் இதுபோன்ற உலகளவில் நடைபெறும் விளையாட்டுச் செய்திகளை பற்றி தெரிந்து கொள்ள Sports Life சேனலை சப்போர்ட் பண்ணுங்க அண்ட் Subscribe பண்ணுங்க.